ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா டிராஃபிக் ஃபைன்லாம் நம்மளுக்கு போடுவாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த நாளில் நம்ம எங்கேயுமே வெளியே போகலையே, ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு Traffic Fine போட்டுட்டாங்களே ஐயோன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஃபைனையும் கட்டிடுவாங்க, ஒரு சில பேர் அதை அப்படியே விட்டுடுவாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபைன் வரப்போ, அதாவது அந்த ஃபைனுக்கு பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா wrong challan. சரி ஓகே, அந்த ஃபைனை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளே வந்துட்டு ஆன்லைன் மூலயமா நம்ம கேன்சல் பண்ணலாம். அதை எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க, இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்க்குறனாலும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களோட கூகுள் ப்ரௌசரை ஓப்பன் கொடுத்துங்க. இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌசரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இ சலான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இப்போ நான் இ சலான்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணிட்டேன். அதை வந்து நான் சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இ சலான்னு சொல்லி இ சலான் பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ஒரு லிங்கே கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இ சலான் பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் கொடுக்குறேன். அதை கிளிக் கொடுத்த உடனே இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சலான் டீட்டெயில் பார்க்குறது. நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராங் சலானில் அதை எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நான் கிளிக் கொடுக்குறேன். அதை கிளிக் கொடுத்தோடனே இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நல்லா பாருங்கள். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கொடுக்கணும், உங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்கணும், உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும். அதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சலான் நம்பர் கொடுக்கணும், அதோட வெஹிக்கிள் டிஎல் நம்பரை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சலான் ஸ்டேட்டு, அதாவது நீங்கள் எந்த ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கணும். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுக்கணும். அதோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சலான் சிட்டி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னைனா சென்னைன்னு கொடுக்கணும். இல்லை நீங்கள் என்ன சிட்டியில் இருக்கிறீங்களோ அந்த சிட்டி நேமை கொடுக்கணும். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன், அந்த லொக்கேஷனை நீங்கள் என்ன லொக்கேஷனோ அதை நீங்கள் கிளிக் கொடுத்துட்டு அப்படியே கீழே வாருங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் செலக்ட் your challan issues அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நான் கிளிக் கொடுக்குறேன். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா wrong challan தான் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். அதை கேன்சல் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் அதர் கொடுங்க. அதர் கொடுத்துட்டு இங்கே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா your issues, description your issues அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நாளில் என்ன பண்ணியிருந்தீங்க, வெளியே போனீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நாளில் எங்கே இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது டாக்குமெண்ட் இல்லை வெரிஃபிகேஷனுக்காக ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா JPJ, JPJ, PNG, JPG, PNG, JPEG இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைலை வந்துட்டு நீங்கள் இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு கேப்சா இருக்கும். அதை நீங்கள் என்ட்ரு கொடுத்துட்டு சப்மிட்டுன்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ராக்கிங் ஐடி கொடுப்பாங்க. அந்த ட்ராக்கிங் ஐடியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்கிங் ஐடியை வந்துட்டு நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இதனால் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் வெளியே போகலை, ஆனாலும் உங்கள் வண்டி பேரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது சலான் இஷ்யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு பே பண்ண தேவையில்ல. அதுக்கு பதிலாக இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட சலானை உடனே கேன்சல் பண்ணுறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு wrong challan, அதாவது traffic fine wrong சலானை எப்படி கேன்சல் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். Thank you.